தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம்.
இன்னைக்கான குறள் அதிகாரம் 46, சிற்றினம் சேராமை. குறள் எண் 452. நிலத்தியல்பால் நீர்த்திருந்து அற்றாகும் மாந்தர்க்கு இனத்தியல்பதாகும் அறிவு.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், தண்ணீருக்குத் தனியே நிறமும் சுவையும் இல்லை என்றாலும் அது ஓடி வருகிற அல்லது இருந்து ஊறுகின்ற மண்ணின் தன்மைக்கேற்ப நிறமும் சுவையும் பெறுவது போல மனிதர்களுக்கும் அவரவர்கள் சார்ந்திருக்கிற இனத்திற்கேற்றபடி குணங்கள் மாறுபடும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், தண்ணீரின் ஆற்றல் எப்படி நிறம் சுவை இல்லாமல் அது சேருகின்ற இடத்திற்கு ஏற்றாற்போல் மாறுகின்றதோ, அதேபோல் மனிதரின் குணங்கள் அவர்கள் யாரை சார்ந்து இருக்கிறார்களோ அதுபோலவே அமையும்.
நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.